Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை வெளியிடுவதற்காக தவெக தலைவர் Vijay பனையூர் அலுவலகத்திற்கு வருகை தந்துள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அலுவலகத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay தலைமையில புதிதாக கட்சியில இணைபவர்களுக்கான இணைப்பு விழா என்பது நடத்தப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துல அமைப்பு ரீதியாக நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்டத்திற்கான பொறுப்பாளர்கள் நியமிக்க திட்டமிடப்பட்டிருந்த ஒரு சூழல்ல தற்போது வரைக்கும் நூத்தி பதினான்கு மாவட்டங்களுக்கு அமைப்பு ரீதியாக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய ஆறு மாவட்டங்களுக்கு இன்னும் அந்த நிர்வாகிகள் நியமிக்கப்படாத ஒரு சூழல்ல அதற்கான அந்த மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் வரவழைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாவட்ட நிர்வாகிகளிடம் ஆலோ கலந்தாலோசித்து Vijay அவர்கள் இன்னும் சற்று நேரத்துல அந்த மீதம் இருக்கக்கூடிய ஆறு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களையும் நியமித்திருக்கிறார். அந்த வகையில தூத்துக்குடி மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களுக்கான நிர்வாகிகள் இங்கே வருகை தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துல பல்வேறு மாற்றுக் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த கட்சியில இணைவதற்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று முக்கியமாக I R S அதிகாரி அருண்ராஜ், இது முன் முன்னதாக இவர் விருப்ப ஓய்வு பெற்றிருந்த ஒரு சூழல்ல அவர் இன்று கட்சியில் சேர இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதேபோல் முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீதரன் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ராஜலட்சுமி, அதேபோல் ஸ்ரீவைகுண்டம் முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வின் மற்றும் முன்னாள் மேஜிஸ்ட்ரேட் சுபாஷ், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமரேசன் ஆகியோரும் தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் இந்த தவெகவுல இணைவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொருவராக அவர்களையும் இணைப்பதற்கான பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் பல நிர்வாகிகள், அதாவது மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வின், அதேபோல் முன்னாள் மாஜிஸ்ட்ரேட் சுபாஷ், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமரேசன், அதேபோல் முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீதரன் உட்பட பல பலரும் இங்கே முன்னதாக இங்கே கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறாங்க. அவர்கள் அனைவரும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay முன்னிலையில கட்சியில இணைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த I R S அதிகாரி அருண்ராஜை பொறுத்தமட்டில் அவருக்கு கட்சியினுடைய ஒரு உயர் பதவி என்பது வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் என்ற பதவி வழங்குவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே இதே போல உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய குமரேசனுக்கு வழக்கறிஞர் பிரிவுடைய ஒரு தலைமை பொறுப்பும் வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இப்படியாக பல்வேறு கட்சியிலிருந்து இணைந்தவர்கள், அதே போல் அரசு பணிகள்ல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த இணைப்பு விழா என்பது நடைபெறுகிறது. Vijay முன்னிலையில இவர்கள் அனைவருமே வந்து கட்சியில இணை இணைந்து கட்சி வளர்ச்சி குறித்து பணியாற்ற இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதே போல தவெகவுடைய மாவட்ட செயலாளர்கள், மீதம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் உதாரணமாக திருவாரூர், அதே போல் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்னுமே வந்து மாவட்ட செயலாளர்கள் நியமனம் என்பது நிறைவு பெறாத சூழல் இருக்கிறது. அந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனமும் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.